தமிழ்நாட்டில் இருக்கிற ஈவேரா சிலைகளை மொத்தத்தையும் காலி பண்ண சொல்லுங்கள். ஏன்னா ஈவேரா தான் வந்து சாதியை ஒழிச்சு தள்ளிவிட்டாருன்னு எல்லா இடத்துலையும் பேசிட்டு பெருமை வீதி தெரிஞ்சுங்க இத்தனை நாளாக. அப்புறம் என்ன டேஸுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஆணையம் அமைக்க வேண்டியது இருக்குன்னு கேட்குறேன் நான். யோசிச்சு பாருங்க, நீங்கள் தான் ஈவேரா வந்து சாதிய வன்கொடுமை மொத்தத்தையும் ஒழிச்சிட்டாருன்னு பேசுனீங்க. மா சுப்பிரமணியம் ஒரு கருத்து சொல்றாரு, ரகுபதி ஒரு கருத்து சொல்றாரு, அவங்க கட்சிக்குள்ளேயே அது இல்லையே. அப்படி இருக்கும்போது ஒரு ச மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவை சொல்லக்கூடிய அதிகாரம் இவருக்கு இருக்கா? அப்போ திமுக எல்லாரையும் மிரட்டுறாங்க. விஜய் இன்னைக்கு நாற்பத்தி ஒரு பேர் அவர் போய் தான் உயிரிழந்தாங்க அப்படின்னாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் பேசுனதுக்கு அப்புறம் தான், எதிர்கட்சிகள் எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் தான் திமுக பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இது பெரிய கட்டமைப்பு உருவாக்குனாங்க. விஜயை வந்து வேல்முருகன் அவர்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும், திமுகங்கிறது தீய சக்தி. இந்த தீய சக்தி தமிழ்நாட்டோட்ட ஒழியணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அவர் வரணும். இந்த சிபிஐ விசாரணையை வந்து மத்திய அரசாங்கமாக கொடுத்தாங்க, சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து விஜய் வந்து பிஜேபி பக்கம் வருவார்? அதுதான் அவர் மிக தெளிவாக திருமாவளவன் சொல்லியிருந்தார் இல்லையா, நான் வந்து ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஒரு விளக்கத்தை கொடுப்பேன் அப்படின்னும் போதே என்ன அர்த்தம்? போலீஸு நீ தைரியம் இருந்தால் எங்கள் ஆளு மேலே கேஸ் போட்டு பாரு அப்படிங்கிறத அதனோட.
ஸோ சாதி படுகொலையை தடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா, தனி ஆணையம் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சட்டப்பேரவையில முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. எப்படி பார்க்கறது சார்?
தமிழ்நாட்டில் இருக்கிற ஈவேரா சிலைகளை மொத்தத்தையும் காலி பண்ண சொல்லுங்கள். ஏன்னா ஈவேரா தான் வந்து சாதியை ஒழிச்சு தள்ளிவிட்டாருன்னு எல்லா இடத்துலையும் பேசிட்டு பெருமை வீதி தெரிஞ்சுங்க இத்தனை நாளாக. அப்புறம் என்ன டேஸுக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஆணையம் அமைக்க வேண்டியது இருக்குன்னு கேட்குறேன் நான். யோசிச்சு பாருங்கள், நீங்கள் தான் ஈவேரா வந்து சாதிய வன்கொடுமை மொத்தத்தையும் ஒழிச்சிட்டாருல பேசுனீங்க. அப்புறம் எதுக்காக இது பண்ண வேண்டிய அவசியமே இல்லைல்ல. இன்னைக்கு திமுக வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் சாதிய வன்கொடுமைகள் அதிகமாயிருச்சு, எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். பெண்ணை காதலிச்சா அந்த க அதாவது கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அந்த கணவனை வெட்டுறாங்க. இப்படி அதை அப்புறம் பள்ளிக்கூடங்களில் பள்ளிக்கூடங்களில் பள்ளிக்கூட பசங்க வெட்டிக்கிறானுங்க, பிளேடில் கத்தி க பிளேடில் கிழிச்சிக்கிறானுங்க, கத்தி எடுத்து வெட்டிக்கிறானுங்க, அருவாள் எடுத்து வெட்டக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இன்றைக்கி இருக்குது. நிறைய இடத்துல பார்த்தோம். முதல்வர் அவர்கள் கூட நேரடியாக போய் கூட பார்த்துட்டு வந்தார். அந்த அளவுக்கு ஜாதிய வன்கொடுமை இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அப்போது அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு இருக்குதுன்னா அப்போ ஈவேரா என்ன இங்கே பண்ணியிருக்கிறார் தமிழ்நாட்டில், என்னத்தை கிழிச்சிருக்காருன்னு கேட்குறேன் நான். அதே மாதிரி திருமாவளவன் கூட சொன்னார், இப்போ இந்த வண்டி இடிச்சது கூட சாதிய மோதலாக மாறிடுமோ அப்படின்னு நினைக்கிறார். அப்போது சாதி இருக்குது தானே, இங்கே அதிகமாக இருக்குது. திமுக அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் இன்னும் அதிகமாக இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு ஜாதி ஓட்டு அதிகமாக வேணும். ஜாதி அந்த ஜாதியாக எனக்கு ஓட்டு போடுவான், இந்த ஜாதியாக எனக்கு ஓட்டு போடுவான். அதனால தான் இவங்க ஜாதியை ஊக்கப்படுத்துகிற முதல் ஆளாகவே திமுக தான் இருக்குது. சார் திமுக தமிழ்நாட்டை விட்டு ஒளிஞ்சாலே சார் ஜாதிய வன்கொடுமைகள் ஒளிஞ்சிரும், ஜாதி பிரச்சனையே வராது, அது இனப்பிரச்சனையும் வராது. அதாவது கீழே கீழ் மக்கள் மேல் மக்கள்ங்கிற அந்த பாகுபாடே இருக்காது. ஏன்னா அதை பிரித்து பார்க்குறதே திமுக தான். ஈவேராலாம் வேண்டியதில்லை. திமுக இல்லாமல் போனாலே தமிழ்நாடு சுபிக்ஷமாக இருக்கும்.
திமுக கூட்டணியை சார்ந்த தமிழ்நாடு வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வந்துட்டு வேல்முருகன் வந்துட்டு சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தில் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு சார். அதாவது பொது கேள்வியை எழுப்பியிருக்காரு. அந்தியூர்ல வந்துட்டு நீர் நீர் சம்பந்தமாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உடனே துரைமுருகன் வந்துட்டு அதற்கான அந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் பார்த்துக்குவாரு, நீங்க என்ன கேள்வி எழுப்புறீங்க அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு. எப்படி சார் பார்க்கறது?
இது மிரட்டுறது. அதாவது வேல்முருகன் முன்னாடி இருந்தே திமுகவுக்கு நிறையா குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கிறார். அவர் கூட்டணியிலே இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் கேள்வி கேட்கிறார். இதுக்கு முன்னாடி கூட மிக்ஜாம் புயலப்போ வந்து என்னுடைய பண்ருட்டி தொகுதிக்கு எந்த நிவாரணப் பொருட்களும் வழங்கலை, எந்த அரசு அதிகாரிகளும் வந்து பார்க்கலன்னு கூட சட்டசபையில் பேசியிருந்தார். அப்போ என்ன பண்ணார் துரைமுருகன்? அப்போ அவரு அவருடைய தொகுதி பற்றி தானே பேசினாங்க. அப்போ ஏதாவது செஞ்சு கொடுத்தாங்களான்னு கிடையாது. இன்றைக்கி எம்எல்ஏக்கள் வந்து மற்ற இடங்கள்ல அவினாசி இந்த மாதிரி பவானி போன்ற இடங்கள்லாம் வந்து அந்த இடங்களை பற்றி பேசக்கூடாதுன்னு எதாவது இருக்கா என்ன? சட்டசபையில் அந்த மாதிரி ஏதாவது விதி இருக்கா என்ன? ஒரு எம்எல்ஏ அந்த அவருடைய ஏரியாக்குள்ளே தான் பேசணும் எதாவது இருக்கா? அப்படி கிடையாது. உங்களுக்கு இவர் கூட பாருங்கள், வெளியில் மா சுப்பிரமணியம் ஒரு கருத்து சொல்கிறாரு, ரகுபதி ஒரு கருத்து சொல்கிறாரு. அவங்க கட்சிக்குள்ளேயே அது இல்லையே. அப்படி இருக்கும்போது ஒரு ச மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவை சொல்லக்கூடிய அதிகாரம் இவருக்கு இருக்கா? அப்போ திமுக எல்லாரையும் மிரட்டுறாங்க. அதாவது மிரட்டுறாங்கன்னா ஒன்று, நாங்கள் சொல்கிறத கேளுங்க, அப்படி இருந்தால் இருங்க, இல்லைன்னா இல்லாமல் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. இந்த தோணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதுக்கப்புறம் பலிக்காது. ஏன்னா திமுகவே இருக்காது. வேல்முருகன் அவர்கள் மிக தெளிவாக இருக்கணும். அதாவது திமுகங்கிறது தீய சக்தி, அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த சக்தியோட இணைஞ்சா தீயதாக தான் மாற முடியுமா தவிர நல்லதாக மாற முடியாது. வேல்முருகன் இப்பவே புரிஞ்சுக்கிட்டாருன்னா அவர் கண்டிப்பாக ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு வரணும். வந்தால் தான் இந்த மாதிரி மிரட்டல்காரங்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியும். பாருங்கள், விஜய்க்கே விஜய் இன்னைக்கு நாற்பத்தி ஒரு பேர் அவர் போய் தான் உயிரிழந்தாங்க அப்படின்னாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் பேசுனதுக்கு அப்புறம் தான், எதிர்கட்சிகள் எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் தான் திமுக பயப்பட ஆரம்பித்தாங்க. ஏன்னா இது பெரிய கட்டமைப்பு உருவாக்குனாங்க. விஜயை வந்து விஜய்ங்கிற அந்த ஒத்த நபரை டார்கெட் பண்ணி அவர் எப்படியாவது அழிச்சிடணும் முடிவு பண்ணி கங்கணம் கட்டி சுற்றினாங்க. ஆனால் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் இப்போ இருக்கக்கூடிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்களும் பேசுனதுக்கு அப்புறம் தான் இது வந்து திட்டமிட்ட செயல் அப்படின்னு மக்கள்கிட்ட மக்களே பேசிக்கிறாங்க. திட்டமிட்ட செயல்னு அப்புறம் தான் தெரியவே வருது. இல்லைன்னா நேரம் என்ன பண்ணியிருப்பாங்க, திமுக விஜயை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிருப்பாங்க, அந்த கட்சியே இல்லாமல் பண்ணியிருப்பாங்க. அதனால வேல்முருகன் அவர்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும், திமுகங்கிறது தீய சக்தி. அந்த தீய சக்தி தமிழ்நாட்டோட்ட ஒழியணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அவர் வரணும்.
சார்? ஆனால் பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட உடனே பார்த்தீங்கன்னா பாஜகவிடம் வந்து அடிமையாகிவிட்டார் விஜய் அப்படின்ற ஒரு விமர்சனம் இங்கே எழுகிறது இல்லை சார்.
சரி, தமிழ்நாட்டு போலீஸ் விசாரிச்சா அது திமுகவுடைய இது இல்லையா? திமுகவோட கண்ட்ரோலில் தானே தமிழக போலீஸ் இருக்குது. அப்போ தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்கலாமா? சரி, தமிழ்நாடு போலீஸும் விசாரிக்கக்கூடாது. ஏன்னா அது திமுகவுடைய கைக்கூலியாக இருக்குது. சிபிஐ விசாரிக்கக்கூடாது, ஏன்னா அது மத்திய அரசாங்கத்தோட கைக்கூலியாக இருக்குது. அப்போ யாரை கொண்டு விசாரிக்கிறது? அமெரிக்காலேருந்து ட்ரம்பை கேட்டு ஒரு பத்து போலீஸ் இறக்கி விட்டு வேலை பார்க்கலாமா? அதாவதுங்க, முதல் நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வச்சாதான் வேலையாகும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு நம்பிக்கையின் கீழே தான் வேலை பார்க்குறோம். இந்த அரசாங்கமாக இருந்தாலும் போலீஸ் துறை வந்து சுதந்திரமாக செயல்படும், பாரபட்சம் மட்டும் செயல்படுங்கன்னு தான் நம்புகிறோம். ஆனால் கரூர் விஷயத்தில் செயல்படலை. அதனால தான் வந்து நம்மளுக்கு ஒரு டவுட் வந்து எல்லாருமே சிபிஐ விசாரணை பொதுமக்களே கேட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களே சிபிஐ விசாரணை வேணும் உச்ச நீதிமன்றம் போனாங்க. சார், இது மத்திய அரசாங்கம். இன்னொன்று கேட்குறேன், இந்த சிபிஐ விசாரணை வந்து மத்திய அரசாங்கமாக கொடுத்தாங்க, சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துருக்காங்க.
உச்சநீதிமன்றம்.
அப்புறம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து விஜய் வந்து பிஜேபி பக்கம் வருவார்? அப்போது விஜய் சரி விஜய் பிஜேபி பக்கம் வந்துட்டாருன்னா திமுகவுக்கு பயம்தானே? ஏன்னா இந்த பக்கம் ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி வந்துடுது அப்படின்னு பயம் தானே. மொத்தத்தில் திமுக அரசாங்கம் பயந்து தான் கிடக்காங்க. ஏன்னா இங்கே ஒரு மாற்றம் நிகழ்ந்துடக்கூடாது, நிகழாமல் இருந்தால் தான் நம்ம திருப்பி ஆட்சிக்கு வரணும்னு நினை நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க. மிகப்பெரிய அடியை திமுக அரசாங்கத்துக்கு கொடுக்க போகிறாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் திமுக டெபாசிட்டை இழக்கத்தான் போகுது. திமுகங்கிற கட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்க போகிறது கிடையாது. ஒட்டு மொத்தமாக இந்த சீர்கேட்டுக்கு காரணமே திமுக தான். அந்த மக்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக கூடாரம் காலி.
மதுரை மாநகராட்சியில இருநூறு கோடி ஊழல் நடந்ததாக ஒரு தகவல் வந்துச்சு சார். அதனைத் தொடர்ந்து மேயரோட கணவர்லாம் கைது பண்ணி விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, மதுரை மேயர் இந்திராணி அவர்கள் வந்துட்டு தான் வந்துட்டு பதவி ராஜினாமா செய்ய போறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்களே, என்ன காரணம் சார்?
ஏன்னா இந்திராணி அவர்களும் அரெஸ்ட் ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இப்போ மேயராக இருந்து அரெஸ்ட் ஆனாங்கன்னா அது திமுக அரசாங்க பெரிய பெரிய பின்னடைவாகும். அப்படி ஆகும்போது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து மதுரையில் ஒரு இடம் கூட சிங்கிள் ஓட்டு கூட வாங்க முடியாதுன்னு திமுக தெரியும். அதனால தான் வந்து அவங்க ராஜினாமா பண்ண வச்சுருக்காங்க. இன்னொன்று, எப்படி இருந்தாலும் இந்த இரநூறு கோடி ரூபாய் ஊழலில் மேயருடைய துணை இல்லாமல் நடக்கவே நடக்காது. ஏன்னா கையெழுத்து அவங்க தான் போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இரநூறு கோடியா அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி இருக்குது. அது மில்லியன் டாலர் கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா அது ஐநூறு ஆயிரம் கோடி தாண்டி போகுது. இதில் எந்தெந்த அமைச்சர்கள் தொடர்பு இருக்கிறாங்க, யாரை எந்த முதல் குடும்பத்தில் உறுப்பினருக்கு இதில் தொடர்பு இருக்குன்னு விசாரணை வரும்போது தெரியும். ஆனால் திமுக அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய இந்த காவல்துறை அதை எந்த அளவுக்கு நடத்துகிறாங்கன்னு தெரியாது. ஏன்னா இந்த ராஜினாமாவே வந்து ஒரு கண் துடைப்பு நாடகமாக தான் நம்ம பார்க்குறோம். பொதுமக்கள் தெளிவாக தெரியுது. ஏன்னா இந்த ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னா இதுக்கப்புறம் விசாரணை வந்து இழுத்து மூடிட போகிறாங்க. அதாவது இதுக்கப்புறம் எதுவும் நடக்க போகிறது கிடையாது. வேறொரு மேயரை கொண்டு வர முயற்சி நடக்கும். அதுவே மூணு நாலு மாதம் மதுரை மக்களை திசை திருப்புற மாதிரி ஆகும். இல்லைன்னா இந்திய எதிர்ப்பு போ போராட்டமானுங்க, இல்லைன்னா வந்து இந்தி வந்து தம் த தமிழ்நாட்டில் சொல்லி கொடுக்கக்கூடாதுமானுங்க. அப்படி ஏதாவது ஒரு திசை மாற்றக்கூடிய சூழ்நிலை தான் உருவாக்குவாங்களே தவிர இந்த விசாரணை இதற்கு மேற்கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆக மொத்தத்தில் வந்து தெல்ல தெளிவாக தெரியுது, திமுக அதனுடைய அந்த கார்ப்பரேட் நிறுவனம் தமிழக மக்களையும் தமிழகத்தையும் சுரண்டி எந்த அளவுக்கு பிழைச்சிருக்காங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இதையும் சிபிஐ விசாரணைக்கு போகணும். இது போனால் தான் அதனோட உண்மைத்தன்மைகள் வெளியில் வரும்.
சார், விசிகா தலைவர் குறித்து பேசியிருந்தோம் சார். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா, அந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி மீது பார்த்தீங்கன்னா மூன்று பிரிவின் கீழ வழக்கு தொடுத்திருக்காங்க. ஆனா இதுவரைக்கும் அந்த விசிகா கும் தொண்டர்கள் மீது எந்த ஒரு வழக்குமே பதியப்படவில்லை. என்ன காரணம் சார்?
அதுதான் அவர் மிக தெளிவாக திருமாவளவன் சொல்லியிருந்தார் இல்லையா, நான் வந்து ஸ்டாலின் அவர்களை பார்த்து ஒரு விளக்கத்தை கொடுப்பேன் அப்படின்னும் போதே என்ன அர்த்தம்? போலீஸு நீ தைரியம் இருந்தால் எங்கள் ஆளு மேலே கேஸ் போட்டு பாரு அப்படிங்கிறத அதனோட பொருள். நான் வந்து முதல்வரையே சந்தித்து பேசுவேன் அப்படின்னா அப்புறம் எப்படி போலீஸ் வந்து அடித்தவன் மேலே கேஸ் போடுவாங்க? ஏன்னா கண்ணு முன்னாடி போலீஸ் கண்ணு முன்னாடி அடித்தாங்க. அடித்தவன் யார் யாருன்னு தெரியும், கேமராவில் ரெக்கார்ட் ஆகிருக்கு, பார் கவுன்சிலுக்குள்ள போய் அடிச்சிருக்காங்க. அப்போது ஹைகோர்ட்டுக்குள்ளேயே இது நடக்குது அப்படின்னா அப்போது காவல்துறை அடித்தவன் மேலே கேஸ் போடாமல் அடி வாங்கின மேலே கேஸ் போடுறாங்கன்னா இந்த காவல்துறை யாருக்காக வேலை பார்க்குதுன்னு தெரியுதா? இப்போ உங்களுக்கு பொதுமக்களுக்கு பொதுமக்கள் கேள்வியே கேட்குறாங்க. பொதுமக்களுக்காக வேலை பார்க்காம ஒரு ரவுடி கும்பலுக்காக இந்த போலீஸ் வேலை பார்க்கறது வெக்கப்படணும். போலீஸ் துறை, காவல்துறை வந்து உண்மையாலுமே வெக்கப்படணும். ஏன்னா பொதுமக்களுடைய வரி பணத்தை வாங்கி சம்பளம் வாங்குறீங்க, ஆனால் குண்டர்களுக்காக நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. அதில் வேற திருமாவளவனுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணுமா. உண்மையாலுமே வந்து திருமாவளவன் மாதிரி ஆட்கள்கிட்ட இருந்து பொதுமக்களுக்கு தான் பாதுகாப்பு கொடுக்கணும். இசட் பிரிவு பாதுகாப்பு யாருக்கு கொடுக்கணும்? பொதுமக்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா இவனுங்களாம் ரவுடி பயலுக, குண்டாசுக, கொள்ளையடிக்கிறவ, கொலை கொலை பண்ணுறவ, கற்பழிக்கிறவ எல்லாரும் எங்கே இருக்கிறான்? அந்த விசிகா கட்சியில் தான் இருக்கிறான். ஏன்னா திருமாவளவனே சொல்லி வைக்கிறார், இந்த கட்சியில் இருக்கணும்னா ஒவ்வொருத்தரும் பத்து கேஸ் பதினஞ்சு கேஸ் எஃப்ஐஆர் வாங்கணும், அப்போ தான் இந்த கட்சியில் இருக்க முடியுங்கிறார். அப்போ அந்த கட்சியில் இருக்கிற எல்லாருமே அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு, எல்லாருமே இந்த மாதிரி ஆட்கள். அப்போ அந்த மாதிரி குண்டாஸ் எல்லாம் வர்றாங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது இசட் பிரிவு பாதுகாப்பை மத்திய அரசாங்கம் அனுப்பி வைக்கணும். அப்படி தான் இருக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை. அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜு அடி வாங்கினார் இல்லையா, ராஜீவ் காந்தி மேலே குண்டாஸ் கேஸ் போடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அது கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, பார் கவுன்சில் வந்து ஏன் வந்து இது ஒரு பெரிய போராட்டமாக எடுக்கலை அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. இது மிகப்பெரிய அளவில் வக்கீலை வந்து ஒருத்தர் அடிச்சிருக்கார், அது எங்கே ஹைகோர்ட் வாசலில். இதுக்காக ஒரு ஒரு கேஸ் கூட இன்னும் ஃபைல் பண்ணாமல் இருக்காங்கன்னா பார் கவுன்சில் என்ன பண்ணுது? அதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா பார் கவுன்சில் டைரெக்டாகவே கேட்கலாம், ஹைகோர்ட்டில் வழக்கை போட்டு இதை ஒரு கேஸாக எடுக்க வச்சு நடத்த வைக்கலாம். ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? அது மட்டும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சொல்கிறாரு, இது ஒரு ஜாதி கலவரமாக மாறுமோ அப்படிங்கிறார். அப்போது இரு ஜாதிகளுக்குள்ள இடையில சண்டையை மூட்டி அதில் குளிர் காயலாம்னு நினைக்கிறார் திருமாவளவன். அதனால் முதல் குற்றவாளியாக திருமாவளவனை சேர்த்தி அவரை கொண்டு போய் புழலில் அடைக்கணும். அப்போ தான் வந்து அவரை பின்பற்றி வரக்கூடிய இளைஞர்கள் வந்து நல்வழிக்கு வருவாங்க. அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாருமே, நாங்கள் எல்லாருமே என்ன ஆசைப்படுறோம்னா அந்த மக்கள் மேலே வரணும். அம்பேத்கர் அதான் ஆசைப்பட்டார், அம்பேத்கர் இதைத்தான் ஆசைப்பட்டாரா? திருமாவளவன் ப்ளூ கலர் கோட்டை போட்டு வந்து நின்றுட்டு பேசுகிறார்ல, அம்பேத்கர் வந்து இதைத்தான் ஆசைப்பட்டாரா? ரோட்டில் போகிறவன் எல்லாத்தையும் போட்டு அடிங்கடா, வெட்டுங்கடா, கொல்லுங்கடான்னு தான் சொன்னாரா இவர்கிட்ட? அதனால் திருமாவளவனை ஃபாலோ பண்ணக்கூடிய இளைஞர்கள் அனைவருக்கும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், திருமாவளவன் நம்பி போனீங்கன்னா ஜெயிலுக்கு தான் போகணும். அதனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பின்பற்றி, இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களை பின்பற்றி, எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை பின்பற்றி தேசிய நீரோட்டத்தில் இணையுங்க. அதுதான் உங்கள் எல்லாத்துக்குமே நல்லது.